நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக சேதங்களுக்கு மத்தியிலே, அநேக தீங்குகளுக்கு மத்தியிலே நீங்க நடந்து கொண்டிருக்கலாம். நிறைய நேரம் பாருங்க, பிசாசு சில விஷயங்கள்ல நம்மளை ரொம்ப தள்ளி போய் ரொம்ப வேதனைப்படுத்துவான், கஷ்டப்படுத்துவான். நல்லா புரிஞ்சுக்கிடணும், நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் தொழுது கொள்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவைகளிலிருந்து விடுவிக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். மனுஷங்க நம்மளை விடுவிக்க முடியாது. சில நேரத்துல நீங்க கடன் பிரச்சனையில இருக்கலாம், உங்களை விடுவிக்க முடியாது. சில வியாதியில நீங்க இருக்கலாம், ஆனா உங்களை விடுவிக்க யாராலும் முடியாது. சில விதமான குழப்பங்கள்ல நீங்க இருக்கலாம், விடுவிக்க யாராலும் முடியாது. சில விதமான சூழ்நிலைகள்னால நீங்கள் கட்டப்பட்டு இருக்கலாம், உங்களை யாராலும் விடுவிக்க முடியாது. ஆனால் நம்ம கர்த்தரை விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்மளை விடுவிக்கிறாரு. நம்ம என்னை யாருமே விடுவிக்க யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க ரொம்ப வேதனையோட கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யறாரு. தானியேலுக்கு எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல சூப்பராக ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லியிருக்கார். 23வது வசனத்திலேயே கடைசி பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் பேரில் விசுவாசமா இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க தேவன் பேர்ல நீங்க விசுவாசமா இருக்கிறபடினால உங்க குடும்பத்துக்கு ஒரு சேதமும் வராது, உங்க எதிர்காலத்துக்கு ஒரு சேதமும் வராது, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு சேதம் வராது. நிறைய சேதங்களோடு கூட ஆமே நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்கல்ல, கர்த்தர் உங்க கூட பேசுறாரு. நீ ஏன் சேதத்தை அனுபவிக்கணும்? உனக்கு ஒரு சேதம் வராது. மனுஷங்க உங்களுக்கு தேவையில்லாத காரியங்களை செஞ்சு உங்களை சேதத்துக்குள்ள மாத்தலாம். பார்த்திருக்கீங்களா? சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருந்து நமக்கு குழி தோண்டிட்டு இருப்பாங்க. நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருந்து நமக்கு விரோதமான காரியங்களை யோசிப்பாங்க. தானியேலுக்கு அதுதான் செஞ்சாங்க. அவன் என்ன பண்றான் ஏது பண்றான் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு ராஜாட்ட போய் போட்டு கொடுத்து அவனை சிங்கக்கபிக்குள்ள தூக்கி போட்டாங்க. அவனுக்கு சேதம் வர்ற அளவுக்கு, அவன் உயிரே போகிற அளவுக்கு அவங்க செஞ்சுட்டாங்க. ஆனா கர்த்தர் விடலையே. தானியேலின் தேவன், தானியேல் எந்த தெய்வத்தை அவர் ரொம்ப விசுவாசிச்சு இருந்தானோ அவர் அவனை அந்த சிங்கக்கபிலிருந்து காப்பாத்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கும் அற்புதங்களை செய்வார். சில நேரங்களிலே நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நிறைய சேதம் உனக்கு ஆயிடுச்சு, பணம் சேதம், உயிர் சேதம், இன்னும் அவமானம், பேரு கெட்டு போச்சு அப்படிலாம் இருக்கலாம்ல. கர்த்தர் இன்னைக்கு அதை எல்லாம் மாற்றி போட்டு ஒரு சேதம் உங்களுக்கு வராது. உங்க பிள்ளைகளுக்கு ஒரு சேதம் வராது, உங்க எதிர்காலத்துக்கு ஒரு சேதம் வராது. சில பேர் பாருங்க, நம்ம எதிர்காலத்தை கெடுக்கணும்னு பல திட்டங்களை போட்டு பல காரியங்களை செஞ்சு நமக்கு விரோதமான காரியங்களை செய்வாங்க. ஆனா நான் சொல்றேன், நீங்க விசுவாசிக்கிற தேவன் உங்களை ஒரு சேதம் இல்லாமல் உங்களை பாதுகாப்பார். விசுவாசிங்க, உங்க வீட்டுக்கு ஒரு சேதமும் வராது, உங்க வேலைக்கு ஒரு சேதமும் வராது, உங்க சரீரத்துக்கு ஒரு சேதம் வராது. ஏனென்றால் நாம் விசுவாசிக்கிற தேவன் ஒரு சேதம் இல்லாமல் உங்களை பாதுகாப்பார். இதனால் உங்களுக்கு ஒரு சேதம் இல்லாத நாளாய், ஆமென், ஒரு ஆசீர்வாதமான நாளாய் தேவன் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. God bless you.